வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு பிரபல காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 300க்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிங்கிள் ஷிஃப்ட்டு செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். அதாவது காலையில் 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த டைம் உங்களுக்கு செட் ஆகாத பட்சத்துக்கு செகண்ட் ஷிஃப்ட், அதாவது மதியம் 2 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த ஷிஃப்ட் டைமிங் இருக்கும். இந்த ஒரு ஷிஃப்ட்டில் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் பெண்கள் பார்த்தீங்கன்னா 18 வயசு மேலே 32 வயசுக்குள்ள இருக்கிற வரைக்கும் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 8th முடித்தவங்க 10th, 12th, ITI, diploma and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டில் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் செக்டாரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப் டு 16,700 ரூபாக்குள்ளே இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா உங்களுக்கு ரூம் அலோன்ஸும் கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெரிய அளவு இருக்காது. நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு ஷிஃப்ட் எடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இந்த மாதிரி வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.